PERIPHERAL neuropathy இது வந்து காமனாக நாம் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம். ஸோ புற நரம்பியல் இயக்கம் அப்படின்னு சொல்லுவோம் பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டத்தை. பெரிஃபரல் நியூரோபதிக்கு வந்து உணவு முறைகள் அப்படின்னா வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் நிறையா சாப்பிடணும். ஸோ இதுக்கான வைத்தியம். ஸோ peripheral neuropathy வந்து ஃபஸ்ட்டு அது peripheral neuropathy சிம்டம்ஸ் தானா இல்லை சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் கூட இன்வால்வ் ஆயிருக்கா நம்ம டயக்னோஸ் பண்ணணும். வணக்கம், நான் டாக்டர் வேதநாயகம், நரம்பியல் மருத்துவ நிபுணர், ராமகிருஷ்ணா மருத்துவமனை. இன்னைக்கு நாம பார்க்க போகிற டாபிக் peripheral neuropathy. இது வந்து காமனாக நாம் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம். ஸோ புற நரம்பியல் இயக்கம் அப்படின்னு சொல்லுவோம் பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டத்தை. ஸோ பெருமூளை, மூளைத்தண்டு, தண்டுவடம், தண்டுவடத்துக்கு அப்புறம் பெரிஃபரல் நர்வ்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த பெரிஃபரல் நர்வ்ஸ் வந்து உணர்ச்சி நரம்பு, மோட்டார் நரம்பு, அது இயக்க நரம்பு அப்படின்னு ரெண்டாக பிரியுது. அது போக ஆட்டோனாமிக் நரம்பு, தானியங்கி நரம்புன்னு மூணாக பிரியுது. அந்த மூணு தான் வந்து புறநரம்பியல் இயக்கம்னு சொல்லுவோம், அந்த பெரிஃபரல் நியூரோபதின்னு சொல்லுவோம், பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவோம். ஸோ அதில் வர டிசீஸுக்கு பேர் peripheral neuropathy. ஸோ அந்த பெரிஃபரல் நர்வ்ஸ் எல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா மூளையிலேருந்து சமிக்கைகளை எடுத்துட்டு வரும். அதே மாதிரி மூளை கொடுக்குற ஆர்டர்ஸை ஃபாலோ பண்ணும். அதே மாதிரி மூளைக்கு இங்கிருந்து வெளியிருந்து சிம்டம்ஸு அந்த உணர்ச்சிகளை எல்லாம் எடுத்துட்டு மூளைக்கு கொண்டே கொடுக்கும். ஸோ இதுதான் இதோட வேலைகள். Symptoms of peripheral neuropathy. So என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னா கை கால் மரத்து போதல், உணர்ச்சி அற்று இருத்தல், பின்ஸ் அண்ட் நீடில்ஸ் குத்துற மாதிரி, ஊசி குத்துற மாதிரி இருக்கிறது, தட்டையா ஒட்டுன மாதிரி இருக்கிறது, செப்பல் வந்து ஒட்டுன மாதிரி இருக்கிறது, ஸோ குடையிறது, கால் வந்து குடைச்சலா இருக்கிறது, இதெல்லாம் தான் பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டத்தோட சிம்டம்ஸாக சொல்லுவோம். சம்டைம்ஸ் வந்து வீக்னஸ், கை கால் ஸ்ட்ரென்த் இல்லாமல் போகும். இதுவும் பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டம் டிசீஸோட சிம்டம்ஸ் தான் சொல்லுவோம். ஸோ இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா மோஸ்ட் காமன் காசஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா விட்டமின் டெஃபிஷியன்சியாக இருக்கும். இந்த B12 deficiency வந்துன்னா peripheral neuropathy வரும். B1, B6, B2, B12 இதெல்லாம் டெஃபிஷியன்சி வந்ததுன்னா இதெல்லாம் மோஸ்ட் காமனாக வரும். ஏன்னா உணர்ச்சி அற்று போகும், பின்ஸ் அண்ட் நீடில்ஸ் இருக்கும், இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வெளியே தெரியும். அது போக முக்கியமான காரணம் அந்த டயபெட்டிஸ், அப்புறம் ஆல்கஹால் இன்டேக், இதெல்லாம் மோஸ்ட் காமன் காசஸாக நம்ம சொல்லுவோம். ஸோ இது போக நம்ம கிட்னி டிசீஸ் இருந்தால் வரும், லிவர் டிசீஸ் இருந்தால் வரும். ஸோ இப்போ ரொமட்டாலஜிக்கல் டிசார்டர்னு சொல்லுவோம், இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், SLE, இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தாலும் அந்த peripheral neuropathy வரும். பெரிஃபரல் நியூரோபதிக்கு வந்து உணவு முறைகள் அப்படின்னா வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் நிறையா சாப்பிடணும். அதே மாதிரி B12 வந்து யூஸ்வலாக நான்வெஜ்ஜில் தான் இருக்கும். நான்வெஜ் விருப்பப்படுறவங்க நான்வெஜ் எடுத்துக்கலாம், அதுக்கு சாப்பிடணும்னு கட்டாயம் கிடையாது. மற்றவங்க வந்து அந்த B12 injections மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை டேப்லெட் மாதிரி எடுத்துக்கலாம், அதுவே போதுமானது. ஸோ அது போக எல்லா விட்டமின்ஸும் இருக்கிற ஃப்ரூட்ஸ் வந்து ஸோ நமக்கு அந்தந்த சீசனில் கிடைக்கும். இந்த பலாச்சொலை, மாம்பழம், ஆரஞ்சு, ஆப்பிள், ஸோ கொய்யா, நெல்லிக்காய், இதெல்லாம் வந்து காமனாக நமக்கு ஈஸியாக கிடைக்கும். அப்புறம் சப்போட்டா. ஸோ இது மாதிரி பழங்கள் சாப்பிடும்போது அதில் இருக்கிற விட்டமின்ஸே போதும் நம்ம நியூரோபதியை வந்து திருப்பி வராமல் இருக்கிறதுக்கு. ஸோ விட்டமின்ஸ் குறைபாடுக்கு ரொம்ப ஈஸியாக வைத்தியம் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆல்கஹால் வந்து நம்ம அப்ஸ்டன்ஸ் பண்ணி தான் ஆகணும். தைராய்டு இருக்கிறவங்க வந்து இந்த ப்ரொக்கோலியை அவாய்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த முட்டைக்கோஸ் அவாய்ட் பண்ணுற வேண்டியது இருக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த தைராய்டு இருக்கிறவங்க மட்டும், மற்றவங்களாம் அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதை கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அது போக அந்த கிட்னி டிசீசஸ் இருக்கிறவங்களுக்கு யூஸ்வலாகவே நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி வந்துடும். ஸோ அது கிட்னி டாக்டர் பார்த்துட்டு அவங்களே விட்டமின்ஸ் எல்லாம் தந்துடுவாங்க. ஸோ அதனால neuropathy வராமல் நம்ம தடுத்துக்க முடியும். சில டைம் என்னென்னா டிபி ட்ரக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ டிபி ட்ரக்ஸ் எடுத்துட்டு இருக்கும்போது neuropathy வரும். ஸோ அதை வராமல் தடுக்கிறதுக்கு அவங்க விட்டமின்ஸ் மாத்திரையெல்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கான வைத்தியம். ஸோ peripheral neuropathy வந்து ஃபர்ஸ்ட் அது peripheral neuropathy சிம்டம்ஸ் தானா இல்லை சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் கூட இன்வால்வ் ஆயிருக்கான்னு நம்ம டயக்னோஸ் பண்ணணும். ஸோ அது கிளினிக்கில் நம்ம பார்த்துட்டு பிளட் டெஸ்ட் பண்ணிக்கலாம், கிளினிக்கல் டெஸ்ட்டில் கண்டுபிடிச்சிக்கலாம். அது போக நம்ம வந்து NCSன்னு சொல்லுவோம், நர்வ் கண்டக்ஷன் ஸ்டடீஸ்ன்னு சொல்லுவோம். அது மூலமாக அந்த peripheral neuropathy இருக்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கன்ஃபார்ம் பண்ணிட்டு இது எதனால் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கான வைத்தியம் பண்ணணும். ஸோ சப்போஸ் இது ஆல்கஹால்னால வருதுன்னா ஆல்கஹால் அப்ஸ்டினன்ஸ் போகணும், ஆல்கஹால் சாப்பிட்றதை நிறுத்தணும். அதுக்கப்புறம் அந்த நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி இருக்குன்னா நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிலாம் கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ டயபெட்டிஸ் இருக்குன்னா டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கான விட்டமின்ஸ் எல்லாம் போடும்போது டயபெட்டிஸ் நியூரோபதியை வந்து ப்ரொலாங் பண்ணி வைக்கலாம். ஸோ அது போக லிவர் டிசீசஸ் இருக்குது, கிட்னி டிசீசஸ் இருக்குது, ருமட்டாலஜிக்கல் டிசீசஸ் இருக்குன்னா அந்த அந்த டிசீஸை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணாவே இந்த சிம்டம்ஸ் வந்து மோசமாகாமல் பார்த்துக்கலாம்.